நன்றி இந்த ஏற்பாடுக்கு நன்றி யார் யோசிச்சாங்களோ அவங்களுக்கு வாழ்ப்பு அமரன் படம் இன்டர்நேஷனல் எனக்கு மத்திய அரசிடம் இருந்து வந்தது அதற்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அரசியல் எப்படி இருந்தாலும் இது வந்து சினிமா நாடுன்னு வரும்போது இது எல்லாம் ஒன்னா இருக்கணும் இது ஒரு பெயர் உதாரணமாக கையார் மூன்று மரம் வந்து கரெக்டா இருக்கு அது ஒரு மரமா அமரம் கரெக்டா இருக்கு சோ ரொம்ப நாள் கழிச்சு கமல் ராஜவசி எடுத்த படம் கரெக்டா இருக்கு ரொம்ப சந்தோஷமா ஏன்னா நாட்டுக்கான படத்தை நாங்க எடுத்திருக்கோம் நாடு மரியாதை கொடுக்கணும்ங்கிறது எங்க எதிர்பார்ப்பு அது நியாயமானதா. புரசி இது போன்ற கறி அம்சங்கள் படம் வந்து கண்டிப்பா எடுக்கணும்ங்கிறது தான் என்னுடைய ஆசை எடுத்துட்டே இருக்கேன். இன்னும் தொடர்ந்து நம்முடைய முப்படைகளை பற்றியும் படம் எடுக்கணும்ன்றது என்னுடைய கருத்து. லெக்கின இந்தவங்க வந்து நிறைவேறாங்க. இதுல வந்து இச்சை ஞானி ஏயை வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் அவர் படம்ல பொது அவரை நாங்க மட்டும் முடிப்போம். பிரதம்பர் வந்திருக்காரு. இது வந்து வரையில் திரையில்